திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கேன். ஒரு நாளைக்கு வந்து உங்க பாலிமர் ஷீட்டை அடிச்சு உடச்சாதான் நீங்க திருந்துவீங்கன்னு நினைக்கிறேன் நான். அது வர நீங்க வந்து இது மாதிரி தான் போட்டுட்டு இருப்பீங்க.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா? யாருக்கு எதிரானு தானே கேட்கிறீங்க, வேற யாரு? மறைமுக உறவுக்காரர்களான பாசிச பாஜகவும் பாய்சன் திமுகவும் தான்.
வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியின் ஸ்கூட்டர் மீது விசிக தலைவர் திருமாவளவன் சென்ற கார் மோதியதாகவும், மோதியது ஏன் என்று கேள்வி எழுப்பியதால் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியை விசிகவினர் சுற்றி வளைத்து தாக்கி அவரது ஸ்கூட்டரையும் சேதப்படுத்தியதாகவும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. பாதிக்கப்பட்ட வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அளித்த புகார் மனுவில் திருமாவளவன் தூண்டுதலின் பேரில் விசிகவினர் தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்திருந்தார். இந்த புகாரில் எஸ்பிளனேடு போலீசார் இதுவரை முதல் தகவல் அறிக்கை ஏதும் பதிவு செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. செய்தி வெளியிட்ட மீடியா நிறுவனங்களையும் தொடர்பு கொண்டு விசிகவினர் தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுத்து வருகிறார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து பேசுறேன். என்னோட பேர் இளமதி. இப்போ ஒரு நியூஸ் வந்து போட்டிருக்கீங்கல்ல, ஃபிளாஷ் நியூஸ். என் தலைவர் வந்த கார் வந்து ஒரு பைக்கு மேல மோதிருச்சு அப்படின்னு செய்தி போடுறீங்க. திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கீங்க. ஒரு நாளைக்கு வந்து உங்க பாலிமர் ஷீட்டை அடிச்சு உடச்சாதான் நீங்க திருந்துவீங்கன்னு நினைக்கிறேன் நான். அது வர நீங்க வந்து இது மாதிரி தான் போட்டுட்டு இருப்பீங்க. ஏன்னா இன்னும் எங்களோட குணத்தை நாங்கள் காட்டாம இருக்கோம், பொறுமையா போயிட்டு இருக்கோம்.
இந்த நிலையில் திருமாவளவனை தாக்க வந்ததாக கட்சியினர் கதையளந்து விடுவதாகவும் புகாரை வாபஸ் பெறும்படி 500க்கும் மேற்பட்டோர் போன் செய்து கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் தெரிவித்தார்.
என்னோட அண்ணனோட நம்பரை, ஃபோன் நம்பரை சமூக வலைத்தளங்களில் போட்டு இவர் தான் ராஜீவ் காந்தி அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இவர் கால் பண்ணி எல்லாரும் த்ரெட்னிங் பண்ணுங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க.
மதுரை மாநாட்டில் அத்துமீறிய விஜய் ரசிகரை பவுன்சர் தூக்கி வீசியதற்கே பெரம்பலூரில் புகாரை பெற்று போலீசார் தவெக தலைவர் விஜய் மீது FIR பதிவு செய்தனர். அதற்கு 0 FIR என்று காரணம் ஒன்றையும் போலீசார் தெரிவித்தனர். விபத்து மற்றும் தாக்குதல் சம்பவம் தொடர்பாக தகுந்த வீடியோ ஆதாரம் இருந்தும் வழக்கு பதிவு செய்ய தயங்குவது ஏன் என்பதே நடுநிலையாளர்களின் கேள்வியாக உள்ளது.